வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜி ரெஸ்டாரண்ட் பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில எந்த விதத்திலும் மூட நம்பிக்கையில போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம் அந்த வகையில இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்கறோம் போறோம்னு பார்த்தா கன்னிராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகிறது எப்படிப்பட்ட ஒரு பலாபலர்கள் நிறைந்த ஒரு மாதமாக ஆண்டின் முதல் மாதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனல் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஸோ தட் தொடர்ந்து நம்மளுடைய காணொலிகள் வந்து உழை அடையும் பாத்தீங்கன்னா கண்ணிராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாசம் எப்படி இருக்கும் பார்க்கும்பொழுது மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு வந்து ஒன்பதாம் இடத்திலே நீடித்திருக்கிறார் சனி வந்து ஆறாம் இடம் என்று அருமையான இடத்துல வந்து நீடித்திருக்கிறார் ராகு ஏழிலும் ராசிக்குள்ள கேதுவும் இருக்கிறார் குரு பார்வை பெறுகிறார் இத்தகைய ஒரு ஆண்டு கிரகத்தின் அமைப்பு எந்த விதத்திலையும் மாற்றம் இல்லை ஆனா மாத கிரகத்தின் பயிற்சிகள் எப்படி ஒரு தாக்கத்தை வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகுதுன்னு என்று பார்க்கும் பொழுது கண்ணீராசியின் அதிபதி என்று சொல்லப்படுகிற புதன் ஒரு மூன்று நாட்கள் ஜனவரி மூன்றாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா விருச்சகத்திலிருந்து குரு பார்வை பெற்று இருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து நாலாம் இடம் தனுசுக்கு போய் பத்தாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகுது தன் வீட்டை தன்னை பார்க்கக்கூடிய பார்க்கக்கூடிய அந்த புதன் அற்புதமான ஒரு அமைப்பு சோ ஒரு மூன்றாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் அந்த ஒரு ரெண்டரை வாரம் ரெண்டு ரெண்டரை வாரம் பாத்தீங்கன்னா மாதத்தின் மிடில் பகுதி நடுப்பகுதி அருமையான ஒரு மாதமாக அருமையான ஒரு காலகட்டமாக தொழில் முயற்சிகள் மேம்படக்கூடிய அமைப்புகளும் இவ்வளவு நாளா முயற்சி ரெண்டு வாரத்துல எல்லாம் அமைஞ்சிருச்சு சார் டக் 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 எல்லாம் அமைஞ்சிருச்சு நினைத்தது எவ்ரி திங்ல அது மாதிரி அமைப்பு வந்து நல்லாவே இருக்கு நீங்க கண்டிப்பா அந்த டைம் யூஸ் பண்ணிக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள் இப்ப புதன் ராசி அதிபதி வந்து நாலாம் இடத்துக்கு போய் அப்புறம் இருபத்தி தேதிக்கு அப்புறம் ஐந்தாம் இடத்துக்குங்க நட்பு வீட்டில் போறார் அதுவும் குரு பார்வை பெறுகிறார் சோ அதுவும் தப்பான அமைப்பு இல்லை சோ அருமையான ஒரு பொற்காலம் வந்து உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் ஆகக்கூடிய சனிப்பயிற்சி வந்து அருமையான பயிற்சி தான் ஏழாம் இடத்துக்கு வந்தாலும் நல்ல உத்வேகமாக வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு ராகு ஆறாம் இடத்துக்கு வந்து கடல் எதிரி குறைக்கக்கூடிய அமைப்புக்கு வேணுங்கிற ஃபவுண்டேஷன் விஷயங்கள் ஒரு நல்ல ஒரு அமைப்பு நல்ல ஒரு பிளசன்ட் சர்ப்ரைசஸ் நிறைந்த ஒரு மாதமாக ஜனவரி மாதம் அடுத்து வரக்கூடிய சனிப்பயிற்சி காலகட்டத்துக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆரம்ப நடவடிக்கைகளை ஒரு மாதமாக ஜனவரி போகிறது என்பது ராசிக்காரர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அதே சமயத்துல சுக்கரன் பார்த்தீங்கன்னா ராஜோகாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது தவறில்லை ஆறிலிருந்து பன்னெண்டை பார்த்து விரயங்கள் சுப விரயங்கள் சுப முதலீடுகள்லாம் கொடுக்கிறார் அதுக்கப்புறம் உச்சத்துக்கே போறார் கடைசி மா மூன்று நாட்கள் ஜனவரி மாதம் எங்க ஏழாம் இடத்துக்கு போறாரு ஸோ நல்லாவே வந்து பார்ட்னர்ஷிப் பார்ட்னர்ஷிப் விஷயங்கள் நட்பு பாராட்டுறது அது மாதிரி சில விஷயங்கள் நல்லாவே வீடு வண்டி வாங்கணும் அது மாதிரி ஒரு இது வரைக்கும் நீங்க இன்வெஸ்ட் பண்ணி எப்படா வந்து அது போய் கைக்கு வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் வந்து ஈடேறக்கூடிய ஒரு அமைப்பாக வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக உண்டு அதுக்கு அடுத்து வரக்கூடிய பிப்ரவரி மார்ச் மாதம் வரக்கூடிய விஷயத்துக்கு ஜனவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான ஒரு அடிப்படை கொடுக்கக்கூடிய ஒரு ஃபவுண்டேஷனை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது செவ்வாய்ங்கிறவர் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு ஆகாத ஒரு கிரகம் அவர் நீச்சமாக இருந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது அற்புதமான விஷயங்கள் நல்ல லாபம் பெறக்கூடிய அமைப்புகள் எதிரிகளின் நடமாட்டம் குறைவா இருக்கிற அமைப்புகள் எதிரிகள் பலவீனமாகக்கூடிய அமைப்புகள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல நீடித்திருக்கிறார் கிட்டத்தட்ட பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதே தான் பத்துக்கும் பதினொன்றுக்கும் டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பு ரெண்டுமே வந்து ராசிக்கு சாதகமான கிரக அமைப்பு தான் செவ்வாய் பொறுத்த வரைக்கும் செவ்வாய் அமைப்பும் நல்லா இருக்கு புதன் அமைப்பு நல்லா இருக்கு சுக்கரன் அமைப்பு நல்லா இருக்கு சூரியனோட பயிற்சி நல்லா இருக்கு சோ இப்போ எல்லாம் இருக்கும் பொழுது ஜனவரி மாதம் பாத்தீங்கன்னா நல்லாவே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நமக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுதுங்கிற உறுதிதப்படுத்துற மாதிரி ஒரு டபுள் கன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி ஒரு மாதமாக ஒரு மன ரீதியான ஒரு கிளாரிட்டியா இருந்தாலும் சரி உத்வேக செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு தெளிவா இருந்தாலும் சரி சில விஷயங்கள் வந்து டக்குன்னு எனக்கு நடந்துருச்சு இது வரைக்கும் இழுபறையா இருந்தது எனக்கு கொஞ்சம் நடந்துருச்சு வர வேண்டியதெல்லாம் வந்துருச்சு கை மெட் த ரைட் பர்சன் த ரைட் டைம் அப்படிங்கிற மாதிரி சில நல்ல விஷயங்களை டக் டக் டக்னு ஒரு மேஜிக் மாதிரி நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் கன்னி ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் குறிப்பாக சொல்ல போனால் அந்த தை மாதம் பிறக்கிற டைம்லேருந்து ஜனவரி பதினாலாம் தேதியிலேருந்து இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு இதை எல்லாரும் நல்லாவே யூஸ் பண்ணிக்கணும் யூஸ் பண்ணி அடுத்து வரக்கூடிய காலகட்டத்துக்கு வந்து மாணவர்களாக இருந்தாலும் சரி நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி யங்ஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி ஹவுஸ் இருந்தாலும் சரி அடுத்த வாழ்க்கை கட்டமாகிய சில வசதி வாய்ப்புகள் சில உயர்வுகள் சில பெனிஃபிட்ஸ் அடுத்த கட்ட ஸ்டெபிலிட்டி இதெல்லாம் நோக்கி போகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் ஆரம்ப மாதமாக இருந்து அடுத்து வரக்கூடிய மாதத்துக்கு ஒரு நல்ல ஒரு அடித்தளத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல தசாபுக்திகள் எப்படி போய்கொண்டிருக்கிறது நீங்க எந்த லக்னோ லக்னாதிபதி எப்படி இருக்கிறார் எந்த நட்சத்திரத்துல பிறந்தீங்க அந்த நட்சத்திரப்படி படி இப்ப என்ன நீங்க தசாபுக்திகள் போய்கொண்டிருக்குது தசநாதன் கோச்சாரத்துல எப்படி இருக்கிறார் முக்திநாதன் இப்ப நான் சொன்ன கோச்சாரத்துல எப்படி வராருங்களா வச்சு எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு துல்லியமான ஜாதக பலன் வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறுல எப்படி இருக்குங்கிறது நம்ம கண்டிப்பாக உங்க லைஃப்க்கு கரெக்டான டெசிஷன் எடுத்து போகக்கூடிய அமைப்புகள் கொடுக்கலாங்கிறது இந்திய வேத ஜோதிடம் சயின்டிபிக் வேத கஷ்டன் முறையில் கண்டிப்பா பாக்கலாம்ங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்